வளமான மிகப்பெரிய நிலப்பரப்புக்காக எப்படி ரெண்டு அரசர்களுக்கு இடையில சண்டை வருமோ அதே மாதிரி தான் வளமான நிலப்பரப்புக்காக ரெண்டு ஆண் சிங்கங்களுக்கு இடையில சண்டை வரும். எது ஜெயிக்குதோ அதுக்கு அந்த நிலப்பரப்பு சொந்தமாயிடும். இந்த மாதிரி ஆண் சிங்கங்கள் பல சண்டைகள் மூலமா மிகப்பெரிய நிலப்பரப்புகளை கைப்பற்றி தன்னோட கண்ட்ரோலை வச்சிருக்கும். அது கைப்பற்றின இடத்துல அது வைக்கிறது தான் சட்டம். அதுக்கு சேவை செய்ய பல ராணிகள் இருப்பாங்க, அதோட பசங்களும் இருப்பாங்க. இந்த பிரைடு தான் அந்த நிலப்பரப்பையே ஆட்சி பண்ணும். அரசருக்காக ராணிகள் வேட்டையாடி இறைச்சி கொண்டு வரும். பதிலுக்கு அரசர் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். தன்னோட பிரைடை வெறித்தனமா பாதுகாக்கும். அத்துமீறி நுழைஞ்சா மாசான ஒரு ஃபைட் காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். பிரைடோட எல்லைக்குள்ள இருக்க எல்லா அனிமல்ஸும் lion கிங்குக்கு அடிபணிஞ்சு மரியாதை கொடுத்து தான் ஆகணும், இன்க்ளூடிங் ஹைனாஸும் தான். மீறினா எதுவாக இருந்தாலும் கொல்லப்படும். இப்படி அரசருக்கே உரிய தனி சிறப்போடையும் கம்பீரத்தோடையும் ஒரு நிலப்பரப்பு ஆட்சி பண்றதால தான் சிங்கங்கள் காட்டின் ராஜாவா ஒரு lion கிங்கா இருக்கு. ஆனா புலிகள் பார்த்தோம்னா அதுவும் ஒரு நிலப்பரப்பை கண்ட்ரோல் பண்ணி ஆட்சி பண்ணும். ஆனா அது தனியா வாழ்றதால அரசருக்குரிய அந்த